Hello friends, welcome to Tamil twenty three. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு நானூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு one BHK பிளான் வந்து பார்க்கலாம். இந்த one BHK பிளான் வந்து நார்த் ஃபேஸிங்கில் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம வந்து ரொம்ப குறைவான இடம், கிட்டத்தட்ட ஒரு சென்ட் தான். அந்த ஒரு சென்ட்லேயே வந்து ஒரு one BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து முப்பது அடி இருக்குது, இந்த சைடு வந்து பதினஞ்சு அடி தான் இருக்குது. பதினஞ்சுக்கு முப்பது அப்படிங்கிற சைட்லேருந்து பிளான் வந்து பண்ணியிருக்கோம். இந்த ரோட் ஃபேஸிங் நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. இந்த ரோட் ஃபேஸிங்லேருந்து உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன போர்ட்டிக்கோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம். போர்ட்டிக்கோலேருந்து உள்ளே வந்தால் ஒரு ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் அப்படிங்கிறனால வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஏறி திரும்ப இப்படி திரும்பி ஏறி இந்த மாதிரி ஏற மாதிரி ஒரு த்ரீ குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த இடத்துல ஒரு ஓப்பனிங் வச்சுருக்கோம். இங்கே வந்து ஒரு கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த கிச்சன் வந்து நார்த் ஈஸ்டில் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடில் ஒரு டோர் வச்சு இங்கே வந்து ஒரு பெட்ரூம் வந்து அக்சஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த பெட்ரூம் தான் வந்து மாஸ்டர் பெட்ரூமாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஏன்னா சிங்கிள் பிஹெச்கே தான் இருக்குது. அடுத்தது இங்கே ஒரு டோர் வச்சு காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ அட்டாச்சு டாய்லெட் இல்லாமல் காமன் டாய்லெட் மட்டும் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த இடத்துல வந்து ஒரு ஓடிஎஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வீட்டை சுற்றியும் வந்து நமக்கு ஸ்பேஸ் அதிகம் இல்லை அப்படிங்கிறனால ஓடிஎஸ் தான் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதோட டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து போர்ட்டிகோட டைமென்ஷன் வந்து ஆறு அடி பத்து இன்ச்சுக்கு அஞ்சு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது ஹாலு, ஹாலோட டைமென்ஷன் வந்து பதினாலு அடி மூணு இன்ச்சுக்கு ஒம்பது அடி ஏழு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது கிச்சனு, கிச்சனோட டைமென்ஷன் ஏழு அடிக்கு எட்டு அடி அப்படிங்கிற சைஸில் கிச்சன் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது பெட்ரூமு, பெட்ரூம் வந்து ஒம்பது அடி பத்து இன்ச்சுக்கு பத்து அடி ஏழு இன்ச்சு அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது காமன் டாய்லெட்டு, காமன் டாய்லெட் வந்து நாலு அடி ஆறு இன்ச்சுக்கு ஏழு அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இங்கே ஒரு சின்ன ஓடிஎஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஹாலுக்கு வந்து இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ, நார்த் சைடில் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த கிச்சனுக்கு அதே போர்ட்டிக்கல் வர மாதிரி ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து இங்கே காமன் டாய்லெட்டுக்கு வந்து ஓடிஎஸில் வந்து வென்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்து பெட்ரூமுக்கு ஓடிஎஸில் வந்து வர மாதிரி ஒரு விண்டோ வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து ஒரு நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் one B H K north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.